ஹலோ வீவர்ஸ், விருச்சிக ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூசமானது வரப்போகிறது. இதன் பிறகுதான் பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது அடுத்தடுத்து ஏற்பட்டு விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே திருப்பி போடக்கூடிய வகையில பல சம்பவங்களானது இனி நடக்க போகிறது. இந்த சம்பவங்களானது விருச்சிக ராசி நேயர்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைய போகிறதா? முருகனுடைய அருளாசியால கடந்த காலத்துல ஏற்பட்டு இருந்த அனைத்து விதமான சிக்கல்களையும் தீர்க்கக்கூடிய வகையில இனி வரப்போகின்ற நாட்களானது அமைய போகிறதா? இல்லை என்றால் அதை காட்டிலும் இன்னும் அதிகப்படியான பிரச்சனைகளானது உங்களுடைய வாழ்க்கையில வரப்போகுதா என்பது குறித்த தகவலை தான் நாம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில நடப்பதை நம்ம முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்ற பட்சத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா தொழில் ரீதியாக உங்களுக்கு ஏதாவது நஷ்டங்கள் வரப்போகிறது அப்படிங்கிற விஷயம் முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா நீங்க அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதை தவிர்த்து இருந்திருப்பீங்க. அதோடு தொழில் ரீதியாக அதிகப்படியான கவனத்தோடு கண்ணும் கருத்துமாக அதை நீங்க பார்த்து கொள்கின்ற பட்சத்துல உங்களுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டத்தை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே பாத்தீங்கன்னா உதவியாக இருக்க கொடுங்க. அதே சமயம் பாத்தீங்கன்னா இப்போது தொழில் ரீதியாக உங்களுக்கு அதிர்ஷ்டமானது வரப்போகுது அப்படிங்கிற விஷயமும் உங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா நீங்க தொழில்ல பாத்தீங்கன்னா அதிகப்படியான கவனத்தை செலுத்திட்டு வருவீங்க. கடந்த காலத்துல இருந்தது போலவே இனி இருக்க போவது கிடையாது. அதாவது நல்ல முன்னேற்றகரமான சூழல் ஏற்பட போகுது அப்படின்னு முன்கூட்டியே தெரிகின்ற பட்சத்துல புத்துணர்ச்சியோடு தொழில் ரீதியாக நீங்க வேலைகளை பார்த்துட்டு வருவீங்க. அதற்கேற்ப இரட்டிப்பு லாபத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாங்க. இப்படிதான் நம்முடைய வாழ்க்கையில இந்த ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் விருச்சிகராசி நேயர்கள் தைப்பூச தினத்தன்று மாலை சரியாக ஆறு மணி அளவுல பாத்தீங்கன்னா வெற்றிலையை வைத்து இப்படி தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இதன் மூலமாக நீங்க என்ன கேட்டு இருந்தாலும் அது அப்படியே உங்களுக்கு உடனடியாக நடக்க கொடுங்க. அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான நாள்ல தான் இந்த தைப்பூசம் வந்திருக்கு என்பதால இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் ஜோதிட ரீதியாக விருச்சிகராசி நேயர்களுக்கு இனி நேர காலமானது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. விருச்சிகராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. தைப்பூசத்திற்கு பிறகு எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்று தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அற்புதமான தைப்பூசமும் சேர்ந்து வந்திருக்குங்க. இதன் பிறகுதான் சூரியனுடைய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சனியுடைய பெயர்ச்சி, குரு வக்ர நிவர்த்தி என்று பல முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதையெல்லாம் வைத்து தான் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில இதெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடந்த சில மாதங்களாகவே ஏற்ற இறக்கமான இருந்த கிரக நிலைகளானது இப்போது இந்த தைப்பூசத்திற்கு பிறகு மிகவும் அனுகூலமான நிலையில கிரக அமைப்புகளானது அமைஞ்சிருக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமாக இருக்க போகிறது. அதாவது தொழில் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி, நினைத்தது எல்லாமே நடக்கக்கூடிய அமைப்பு, பொருளாதார ரீதியாக உச்சம் தொடக்கூடிய நிலை என்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல தைப்பூசத்திற்கு பிறகு பெரும்பாலான கிரகங்களானது மிக மிக சாதகமான இடத்துல அமைஞ்சு அவங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையிலையும் இருக்க போகிறது. மேலும் சின்ன சின்ன விஷயங்கள்ல மட்டும் விருச்சிக ராசி நேயர்கள் கொஞ்சம் விழிப்புணர்வுடன் நடந்து கொண்டால் போதுங்க. மற்றபடிக்கு முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்களை அனுபவிக்கக்கூடிய வகையில விருச்சிக ராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு தைப்பூசத்திற்கு பிறகு கிரகங்களுடைய சேர்க்கை மற்றும் பெயர்ச்சியின் அடிப்படையில கிட்டத்தட்ட ஜாக்பாட் அடித்து இருக்கக்கூடிய ராசினர் என்று கூறக்கூடிய அளவுக்கு பெரும்பாலான கிரகங்களுடைய சேர்க்கையும் அமைப்பும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிலையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. எல்லா தேவைகளையுமே உடனுக்குடன் பூர்த்தி செய்ய செய்து கொள்ளக்கூடிய முடியக்கூடிய வகையில பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்துல இருப்பீங்க. நீங்க விருப்பப்பட்ட ஆசைப்பட்ட எல்லா பொருட்களையுமே வாங்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றத்துல இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாங்க. பொருளாதார ரீதியான எந்த விதமான அசௌகரியமும் ஏற்படாது. வருமானமானது உச்சத்தை தொடக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களது எல்லா கடந்த கால மற்றும் நிகழ்கால நிகழ்ச்சிகளுக்கும் உடனடியாக பார்த்தீங்கன்னா பலன் கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. ஒருவேளை விருச்சிக ராசி நேயர்கள் சில விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இதுவரைக்கும் அது நடக்காமல் இருந்தாலும் சரிங்க, இல்லைன்னா கடந்த காலத்துல அது தொடர்பாக நீங்க நடத்தி ஏதாவது தடைகள் ஏற்பட்டு இருந்தாலும் சரிங்க, அந்த விஷயத்தை மீண்டும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமாக அதுல நல்ல சாதகமான பலன்களானது விருச்சிக ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலையும் பாத்தீங்கன்னா நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் விருச்சிக ராசி நேயர்கள் உங்களுடைய கைகளாலேயே பாத்தீங்கன்னா தைப்பூச தினத்தன்று மாலை சரியாக ஆறு மணி அளவுல முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வைங்க. நீங்க எது நினைச்சு இருந்தாலும் அது அப்படியே உங்களுக்கு உடனடியாக நடக்க கொடுங்க. ஏனென்றால் பொதுவாகவே பாத்தீங்கன்னா தைப்பூசம் என்று சொன்னாலேயே அது முருகனை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலயும் இதுல இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய செவ்வாய்க்கிழமை அன்றே இந்த ஒரு தைப்பூசமும் சேர்ந்து வற்ப வந்திருப்பது மற்றொரு சிறப்பம்சமாகவும் அமைஞ்சிருக்குங்க. எனவே முருகனை வழிபாடு செய்வதற்கு உரிய இரண்டு சிறப்பான தினங்களும் நாளைய தினத்துல, அதாவது இந்த தைப்பூச நாளன்று ஒரே நாள்ல வந்திருப்பதால தான் இந்த நாள் மிகவும் அபூர்வமான நாள். இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்றேங்க. விருச்சிகராசி நேயர்கள் உங்களுடைய கைகளாலேயே பார்த்தீங்கன்னா நீங்க ஆறு வெற்றிலை வைத்து அந்த ஆறு வெற்றிலைக்கு மேலேயும் ஒவ்வொரு அகல் விளக்காக வரிசையாக வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் மனதார உச்சரித்து கொண்டு அந்த தீபத்தை நீங்க ஏற்றி வைங்க. இதன் மூலமாக நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் அப்படியே நடக்குங்க. திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், இப்படி உங்களுடைய எந்தவித ஆசைகளாக இருந்தாலும் சரிங்க, அது அப்படியே உங்களுக்கு நடக்க கொடுங்க. மேலும் விருச்சிகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எதிரிகளை சமாளித்து முன்னேற்றம் அடைவீர்கள். மேலும் பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது வருமானமானது பல மடங்கு அதிகரிக்கக்கூடிய வகையில நிலைமையானது விருச்சிகராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. கடினமான வேலைகளை செய்து முடிப்பீர்கள். போட்டிகளில் வெற்றியானது உங்களுக்கு உடையதாகவே இருக்கக்கூடும். பெயரும் புகழும் அந்தஸ்தும் கிடைக்க கொடுங்க. விலை உயர்ந்த பொருட்கள், நகைகள் வாங்கக்கூடிய யோகமானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. மேலும் விருச்சிகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவானால் நேரடி பார்வையால உங்களுடைய ராசியை பார்ப்பதால கடந்த மூன்று மாதங்களாகவே இருந்து வந்த நெருக்கடியான நிலையும் முன்னேற்றத்துல இருந்து வந்த தடைகளும் காணாமல் போகக்கூடிய வகையில இனி வரப்போகின்ற நாட்கள் இந்த தைப்பூசத்திற்கு பிறகு அமைஞ்சிருக்குங்க. பொருளாதார நெருக்கடி மறைந்து கையில பணமானது தாராளமாக புழங்கக்கூடிய வகையில சூழ்நிலைகள் இருக்க போகிறது. சாதாரணமாக நீங்க செய்யக்கூடிய வேலைக்கு கூட பெரிய பாராட்டுக்களை பெற்றுக்கொள்வீர்கள். திருமண பேச்சுவார்த்தைகள்ல இருந்து வந்த தடைகள் நீங்கி இந்த மாதத்திலேயே திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளுமே சாத்தியமாக அமைஞ்சிருக்குங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்கு. மேலும் விருச்சிகராசி நேயர்களுக்கு சனி பகவான் பாத்தீங்கன்னா ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்துட்டு வருவது, புதன் இணைவது ஆகியவை எல்லாமே வியாபாரத்துல உங்களை முன்னிறுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பை கொடுக்க கொடுங்க. உங்களுக்கு போட்டிகள் மட்டும் இருந்தால் அது எல்லாமே பாத்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. எதிரிகள் இருந்தால் கூட அவர்கள் சாமர்த்தியமாக வென்று விடுவீர்கள். அதாவது எதிரிகள் கிட்ட இருந்து நீங்க சாமர்த்தியமாக வென்று விடுவீர்கள். உயர் அதிகாரிகளால் மதிப்பும் பாராட்டுகளும் கிடைக்க கொடுங்க. அதற்கேற்ப வெகுமதியும் சில நேரங்கள்ல கிடைக்கலாம். விரும்பிய இடமாற்றம், புதிய வேலையை விரும்புபவர்களுக்கு இந்த காலகட்டமானது மிகவும் சாத்தியமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. அதாவது சரியாக சொல்லணும்னா விருச்சிகராசி நேயர்களுக்கு வாழ்க்கை துணையால பெரிய அதிர்ஷ்டமானது ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த தைப்பூசத்திற்கு பிறகு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. காதல் திருமணத்திற்காக காத்து கொண்டு இருப்பவர்களுக்கு இனி இந்த தைப்பூசத்திற்கு பிறகு உங்களுக்கு திருமணம் நடக்கலாங்க. உங்களுக்கு நல்ல கெரியர் இருந்துச்சுன்னா உங்களுடைய விருப்பங்கள் குறித்து உங்களுடைய வீடுகளில் நீங்க சொல்லலாங்க. இரு வீட்டாருக்கும் இடையே சம்மதம் ஏற்பட்டு உங்களுடைய காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கைக்கு எடுத்துட்டு போகலாம். திருமண வாழ்க்கையுமே மகிழ்ச்சிகரமானதாக இருக்க கொடுங்க. விலை உயர்ந்த பொருட்கள், ஆடை ஆபரணங்கள், வீட்டிற்கு தேவையான வசதிகளை மேம்படுத்தி கொள்வீர்கள். உங்களால வாழ்க்கை துணைக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் மிக யோகமான காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குங்க.
மொத்தத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு எல்லா வகையிலையுமே சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. மேலும் விருச்சிக ராசி நேயர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அளவுக்கு எதிர்மறையான கிரக அமைப்புகள் பெருசா எதுவும் இல்லைங்க. இருப்பினுமே குரு பகவான் நேரடியாக ராசியை பார்ப்பதால உடல் ஆரோக்கியத்துல குறிப்பாக பார்த்தீங்கன்னா செரிமான கோள கோளாறு உள்ளிட்ட விஷயங்கள்ல மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கோங்க. மற்றபடிக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. ஸோ முழுக்க முழுக்க விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூசத்திற்கு பிறகு முருகனுடைய அருளால எல்லாமே நல்லதாக நடக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல பார்த்தீங்கன்னா தைப்பூச தினத்தன்று பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்னுமே அதிகப்படியான நன்மைகளானது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.